தலைப்பானுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நாச்சிமார் கோயிலடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி மண்டபத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே என்னது வந்துக்கிறோம்னு சொன்னால் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து யூடியூபர்ஸுக்கு இருக்குது. அதோட அருந்ததி எட்டாவது முறையாக நடத்தக்கூடிய bridal show, அந்த ஃபேஷன் ஷோ ஒன்றும் மாற்று மோதிரம் என்ற பேரில் இது எட்டாவது முறையாக அங்கே நடக்குது.
தரமான நகையா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்.
வாங்கோ, என்ன மாதிரி உள்ளுக்கு என்ன மாதிரி நடக்குது, எல்லா யூடியூபர்ஸையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது, உள்ளுக்கு என்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் இங்கே அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக வந்து நிற்கிறோம்.
நீங்க எப்ப
எங்களுக்காக இங்கே பேனர் எல்லாம் அடிச்சிருக்கு பாருங்கோ.
எந்த ரேட்ல அந்த நகை
தலைப்பாயை தேடி கண்டுபிடிங்கோ, நீங்கள் கண்டுபிடிச்சால் கமெண்ட்டில் போடுங்கோ. தெரியுதோ? முதல் முறையாக அப்படி ஒரு இது வந்து சந்தோஷமாக இருக்குது. எல்லா யூடியூபர்ஸும் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரு இடங்களையும் சந்திச்சு கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஆக்களை தெரியும் நினைக்கிறோம் பாருங்கோ.
பழைய நகைகளை கொடுத்து புதிய நகைகளை வாங்கும் போது நகையின் பெறுமதியை விட நீங்கள் வாங்கும் புதிய நகையின் பெறுமதி குறைவாக இருப்பின் அதற்கான
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூபர்ஸ் எல்லாரும் கூடி குழாவை கொண்டு கேட்கல. உள் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் bridal show ஒரு பக்கத்தால் நடந்து நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு இதுலேயே தெரியும், பார்க்கலாம். அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் இன்னும் உள்ளுக்கு போகல,
தங்க நகைகள் அப்படின்றது நாலாயிரத்தி
இனி போக வேண்டி வரும், கொஞ்சம் இதில் போகலாம்.
தங்கமா இருக்கட்டும், இல்ல டெய்லி யூஸா இருக்கட்டும், நகை கண்டிப்பா நகைகள் தான் பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
முடிச்ச அக்கா மாதிரெல்லாம் வரையினம் பாருங்க.
அதுவும் குறிப்பா பெண்களுக்கு வந்து நகைகள் அப்படின்னு சொன்னா அவ்வளவு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரியான நகைகளை வாங்குறதுக்கு நாங்கள் எப்பவுமே யோசிப்போம், கரெக்டான இடமா இருக்கணும், தரமான நகையா இருக்கணும், எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ்ல இருக்கணும்.
இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நிற்கணும்.
இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கருத்துல கொண்டு தான் நாங்கள் ஒரு ஜுவல்ஸை வந்து தேர்ந்தெடுப்போம்.
இதில் வந்து ஃபோட்டோ ஷூட் எல்லாம் நடக்குது, போய் பார்க்கலாம்.
ஸோ அதுக்கு சரியான இடம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நியூ முனிசிபல் கவுன்சிலில் இலக்கம் ஒன்பதில் அமைந்திருக்கின்ற அருண் ஜுவல்லரிஸ்ல தான் நாங்க வந்திருக்கோம். இப்ப இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா உங்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த இருபத்தி இரண்டு வருடமாக, அதாவது இரண்டு தசாப்தங்களாக யாழ் மண்ணில் கால் பதித்திருக்கின்றார்கள் இவர்கள். வெளிநாட்டு வெளிநாட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து வெட்டிங்குக்கு மேக்கப்புகள், ரிஜிஸ்ட்ரேஷனு, கேக் டிசைனிங் அது இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டு நிற்கிறார்கள். ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி சுரேகா பார்க்கலாம் நீங்கள். வித்தியாசம் வித்தியாசமாக சீரியல் கட்டுறது இதுகளெல்லாம் இருக்குது பாருங்க.
இந்த டிசைன்ஸை பாருங்கோ. எனக்கு இதை பற்றி பெருசாக தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சாங்க இதை பேர் பார்த்து கொண்டு போய் நீங்களே கண்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல எல்லாத்தையும் கொமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம். இந்த வீடியோவில் கதைக்கிற அளவுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பார்க்குறாங்களே உங்களோட கொமெண்ட்ஸ்களை நீங்களே சொல்லிக்கொண்டு பாருங்கோ. வா, இதில் ஒரு கேக் இருக்குது பாருங்கோ. பார்க்கலாம். ஒர்க்கிங் பொருட்கள் இருக்குது. இங்கே சின்ன பிள்ளைகளுக்கான சின்ன பிள்ளைகளுக்கானதும் இருக்குது, பெரியான பெரியாக்களுக்கானதும் இருக்குது. இந்த ஒர்க்ஸை பாருங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வட்டமாக சுற்றுற அந்த ரொட்டேஷன் கேமரா இருக்குது. அதில் வீடியோ எடுக்கிற கா காத்திருக்கிறார்கள்.
இவ்வளோ பேரும் நாலு பேர் நிக்கலாம் வேண்டது. எங்கட ஆக்களை பார்த்தோம்னா மூணு பேர் ஆகுறா சார்ஜ். இங்க பாருங்க, இதுலேயும் கொஞ்சம் ஆரி ஒர்க்ஸ் இருக்கு. இப்போ நாங்கள் உள்ளு போகலாம் பாருங்க. டீம் எல்லாரும் முழுக்க இறங்கிட்டான். என்ன நடக்கிறது ஏது நடக்குது பாருங்கள் பார்க்கலாம். எத்தனை கேமராக்கள் வச்சு லைவ் போகுது பாருங்கோ. எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணாக்கள் எல்லாம் நிக்கணும் பாருங்கோ. எங்களை நீண்ட கால சப்ஸ்கிரைபர் நிக்கணும் பாருங்கோ. வாங்கோ என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
தொலைவிலே தொலைவிலே தீ அழகு நானே, அதிலே விழுந்தால் நியாயமா? விழியிலே மை அழகு நானே, உன்னை படித்தால் நியாயமா?
Official பார்ட்னர்ஸாக இணைந்திருக்கிறார்கள். Official Aari work partners Lakshmi Aari work private limited, இவர்களோடு ரேட் கிரியேஷன் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஒஃபிஷியல் போட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி பார்ட்னராக எங்களோடு கை கொடுத்திருக்கிறார்கள் வைட் ட்ரீம் ஸ்டுடியோ. இவர்களோடு official print printing partner Pragavi printers, இவர்களோடு இன்னும் இணைந்திருக்கிறார்கள் official official media partner Hanalai express, இவர்களோடு Saraswathi gold, official florist partner evergreen celebration ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கு பிரதான அனுசரணை தந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அனுசரணை தான் இந்த பிரம்மாண்டமான அருந்ததியினுடைய மாற்று மோதிரம் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ எங்களுடைய அனுசரணையாளர்களை கௌரவப்படுத்தக்கூடிய தருணம். அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். இவர்களுக்கான கௌரவத்தை விருதினை வழங்குவதற்காக நாம் அழைப்பது இன்றைய நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் யாழ் மாநகர சபை ஆணையாளர் திரு ஜெயசீலன் அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு இணைந்து கொள்வதற்காக இன்றைய மாற்று மோதிரம் நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய திரு கந்தசாமி கருணாகரன் அவர்களையும் அருந்ததி நிறுவனத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் திரு கலாநிதி மோகன் அவர்களையும் இவர்களோடு டைரக்டர் மிஸ் கே மேகலா அவர்களையும் இவர்களுக்குரிய விருது வழங்கல் வைபவத்தில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
முதலாவதாக இன்றைய நிகழ்வுக்கு பிரதான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜோய் குளோரியஸ் பிரைவேட் லிமிடெடுடைய நிர்வாக இயக்குனர், வெட்டிங் கார்டுடைய நிர்வாக இயக்குனர் திரு டி ஜி ரஜீவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் உடைய விருதை பெற்றுக் கொள்வதற்காக. இவர்களை தொடர்ந்து இணை அனுசரணை தந்து கொண்டிருக்கக்கூடிய கிருபா ஜுவல்லர்ஸுடைய உரிமையாளர் திரு கிருபாகரன் அவர்களை தொடர்ந்து விருதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுசரணை வழங்கிய வழங்கியவர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும்.
நன்றி. கிருபா ஜுவல்லர்ஸுடைய அதிபரான திரு கிருபாகரன் அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து இணை அனுசரணை தந்து கொண்டிருக்கக்கூடிய மாருதி மணி எக்ஸ்சேஞ்சுடைய நிர்வாக இயக்குனர் கந்தையா ரவீந்திரன் அவர்களை அழைக்கின்றோம்.
இப்படியே இந்த அருந்ததியினுடைய எட்டாவது இந்த மாற்று மோதிர நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்பது நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவா பாருங்கோ.
தொடர்ந்து ஆப்ஷன் பார்ட்னராக எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய ஆப்ஷன் ஹார்ட்வேர் பார்ட்னர் லட்சுமி ஹார்ட்வேர் பிரைவேட் லிமிடெடுடைய இயக்குனர் அவர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு சிவசக்தி அவர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விருதை பெற்றுக் கொள்ள வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
இங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூபர் எல்லாம் யூடியூபர் குழாம் நடுவுல இருந்து கொண்டு கதைத்து கொண்டிருக்கிறார்கள்.
லட்சுமி மாரி பிரைவேட் லிமிடெடுடைய நிர்வாக இயக்குனர் அவர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.